இப்போ பாருங்கள், என் தலையில் வந்து நரைச்ச முடி அங்கங்கே ஒன்று ஒன்று இருக்குது. அதுக்கு எல்லோரும் என்ன பண்ணுறாங்கன்னா, மெடிக்கலில் போயிட்டு இல்லை கடையில் போயிட்டு கெமிக்கல் இருக்கிற ஒரு hairdye வாங்கி போட்டுக்கிறாங்க. அதை விட இப்போ நான் வந்து அதை போட்டதுனால ஏதோ இன்ஃபெக்ஷன்லாம் ஆகுது, ஒரு மாதிரி அலர்ஜி மாதிரி வருதுன்னுலாம் சொல்கிறாங்க. அதனால் நான் என்ன செய்கிறேன்னா, ஒரு நாட்டு மருந்து கடை தான், அங்கே போயிட்டு ஒரு பவுட்ரு ஒன்று வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப சூப்பராக இருக்குது, நேச்சுரலாக இருக்க மாதிரியே இருக்குது. அது போட்டது கூட பிளாக்காகவும் தெரியல. அது எப்படின்னா ஹேர் எப்படி இருக்குமோ நார்மலாக அதே மாதிரி தான் இருக்குது. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. நான் வேணால் போட்டு காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இப்போது எனக்கு இந்த கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது அங்கங்கே. அதுக்கு நான் உங்களுக்கு ட்ரை பண்ணுறேன், உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி க்ளவுஸ் போட்டுருங்க நீங்கள். எனக்கு க்ளவுஸ் இல்லை, அதனால் நான் கவர் போட்டிருக்கேன். இந்த மாதிரி லேயர் லேயராக எடுத்து இப்படி போட்டிங்கன்னா, போட்டுட்டு ஒரு 20 நிமிஷம் இல்லை 15 நிமிஷம் நீங்கள் விட்டுடுங்க. அப்படியே அப்படியே அந்த காயிற வரைக்கும் விட்டு வச்சுருந்தீங்கன்னா நல்லா அது கலர் மாறிடும். நீங்கள் குளிக்கும்போது வந்து ஷாம்பு வந்து லைட்டாக மைல்டாக போட்டு அதை தேய்ச்சி குளிச்சுடுங்க. ரொம்ப தேய்க்காதீங்க, நிறைய ஷாம்பும் போடாதீங்க. நார்மல் வாட்டர்லேயே குளிச்சுடுங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் அந்த முடி எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்குங்க. நீங்கள் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து இப்படி தான் எடுத்து யாரும் இல்லை அடிக்கிறதுக்கு, அதை நானே பண்ணிக்கிறேன். ஃபுல்லாக அடிச்சிட்டேங்க நான். கொஞ்சம் கொஞ்சம் தான் இருந்தது என் தலையில், அது ஃபுல்லாகவே போட்டு அடிச்சிட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா கரு கருன்னு இருக்குது பாருங்கள். இப்படி போட்டுட்டு இது வந்து க்ளவுஸ் போடலாம், கையில் பட்டுச்சுன்னா ரொம்ப கருப்பாயிடும், கை கருப்பாயிடும். அதுக்காக நீங்கள் க்ளவுஸ் போட்டுக்கோங்க. எப்படி இருக்கு பாருங்கள். இது ஒரு 20 நிமிஷம் நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கன்னா காஞ்ச பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் போய் நார்மல் தண்ணியிலே நீங்கள் குளிச்சுடுங்க. குளிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள், காஞ்ச பிறகு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வேணால் பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த பாருங்கள், இந்த பாக்கெட் தான். இது ரொம்ப நல்லாயிருக்கும். தலையில் போட்டால் எந்த ஒரு இன்ஃபெக்ஷனும் ஆகாது, அலர்ஜி மாதிரி ஆகாது. எல்லோரும் யூஸ் பண்ணலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் 35 ரூபாய் தான் அது.